ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும். பரபரப்பான கிரிக்கெட் நிகழ்வு பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு நம்மோடு விவரமா எடுத்துரைக்க சமூக ஆர்வலர் தேவிப்பிரியா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் தேவிப்பிரியா.
வணக்கம் சின்ன.
டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போய் கொண்டிருக்குது இல்ல தேவிப்பிரியா, இதுல வந்து இந்தியாவுடன் பாகிஸ்தான் விளையாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிராமாலாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப விளையாட ஒப்பு கொண்டிருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன் அவங்க ஒப்புக்கொண்டார்கள்?
அதாவது பிப்ரவரி ஏழாம் தேதி வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையானது தொடங்குது. அது வந்து மார்ச் நாலு அஞ்சுல வந்து முடிவு பெறதா இருக்கு. இதுல வந்து ஆல்ரெடி வந்து ஐசிசிஐ வந்து போட்டிகளுக்கான ஷெட்யூல் வந்து அறிவிக்கிறாங்க. அப்ப வந்து அறிவிக்கும் போது என்ன நடக்குதுன்னா, பாகிஸ்தானும் இந்தியாவும் நேரடியா மோதுற மேட்ச் வந்து என்னைக்கு நடக்குதுன்னா பிப்ரவரி பிப்டீன்த் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. அப்படி அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னா, ஐபிஎல் போட்டிகள்ல இருந்து ஒரு வீரரை நீக்கினதுக்காண்டி வங்கதேச அணி என்ன பண்ணுதுன்னா, பிசிசிஐயோட வந்து கோச்சுக்கிட்டு இந்த போட்டிகளை வந்து வங்கதேசம் வந்து ஈடுபடாது அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வந்து விடுது. ஸோ இங்க வந்து வங்கதேசம் வந்து வங்கதேசத்துக்கு பதிலா ஸ்காட்லாந்து தான் என்ன பண்றாங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணி திரும்பி போட்டியெல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில வந்து பாகிஸ்தானோட விளையாட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பாதுகாப்பு காரணங்களுக்காண்டி பாகிஸ்தான் அணி வந்து விளையாட மாட்டோம், இந்தியால வந்து நாங்க விளையாட மாட்டோம்னு சொல்லி அறிவிப்பு விட்டுறாங்க. இந்த அறிவிப்பை கேட்ட உடனே வங்கதேசத்தோட ஒரு பயிற்சியாளர் என்ன பண்றாருன்னா, ஓகே வங்கதேசத்துக்கு ஆதரவா வந்து பாகிஸ்தான் செயல்படுது, ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஒரு இஸ்லாம் இஸ்லாமிய கண்ட்ரின்றதுனால வங்கதேசமும் இஸ்லாமிய கண்ட்ரின்றதுனால ரெண்டு கண்ட்ரியும் என்ன பண்றாங்கன்னா, ஓகே ஒரு ஒரு ஒப்பந்தம் காரணமா தான் இவங்க வந்து இந்த மாதிரி விளையாட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் என்ன நடக்குதுன்னா, இங்கதான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. இப்போ வந்து ஐசிசிஐ ஐசிசிஐ மற்றும் பிசிசிஐ என்ன நடக்குதுன்னா, பாகிஸ்தான் ஸ்போர்ட்ஸ் வாரியத்தோட என்ன பண்றாங்கன்னா தனியா ஒரு மீட்டிங் மாதிரி வச்சுட்டு, இல்ல இது வந்து போட்டிக்கான அட்டவணை ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியாச்சு, இது வந்து போட்டிக்கான வ- வழிமுறையில வந்து தவற மாதிரி இருக்கு, அதை நீங்க பண்ணக்கூடாது, கண்டிப்பா நீங்க வந்து இந்தியாவுடனான போட்டியில வந்து கண்டிப்பா ஈடுபடணும்னு சொல்லிட்டு ஐசிசிஐயும் பிசிசிஐயும் வந்து வலியுறுத்துறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணுதுன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்ன பண்ணுதுன்னா, ஓகே இவங்க சொல்றதுலயும் ஒரு வந்து ஒரு விஷயம் இருக்கு, அதனால கண்டிப்பா நாங்க வந்து விளையாடுறதுக்கு ஓகே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறதுக்கு திரும்பியும் வந்து இப்போ ஓகே சொல்லியிருக்காங்க. இதுக்கு இது இதுக்காக வந்து என்ன, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா பாகிஸ்தான் இதுக்கோட பின்புலன் என்னன்னா, ஒரு தடவை ஆஹ் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நடக்குது. அந்த உலகக்கோப்பையின் போது ஆஹ் சூர்யகுமார் யாதவ் தான் கேப்டனா இருக்காரு. அப்ப வந்து இந்திய அணி வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சிடறப்போ வந்து பாகிஸ்தான் அணி வந்து அவங்களுக்கு வந்து கை கொடுக்க வராங்க. வெற்றி பெற்ற அணிக்கு வந்து அவங்க கை கொடுக்க வராங்க பாகிஸ்தான் அணி. பட் ஆனா இந்த சூர்யகுமார் யாதவ் என்ன பண்ணிடுறாருன்னா, அவர் வந்து கை கொடுக்காம விலகி போயிடுறாரு. அ- அது- அது அப்போ என்ன என்ன சொன்னாங்கன்னா, பாகிஸ்தானோட பழைய போட்டி மீன்ஸ் பழைய கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் என்ன கமெண்ட் கொடுத்தாங்கன்னா, இது வந்து ஒரு கிரிக்கெட்டுக்கான ஒரு இது கிடையாது அப்படின்றப்போ அதுக்கு சூர்யகுமார் யாதவ் சொல்றாரு, இவங்க வந்து ஒரு டெரரிஸ்ட் தாக்குதல் வந்து இந்தியால நடத்துனாங்க, அதுக்காண்டி தான் நாங்க வந்து கை கொடுக்காம போனோம், மித்தபடி வேற பர்சனல் ரீசனா எந்த காரணமும் இல்லைன்னு சொல்றாங்க. சோ இதுக்கு பழிவாங்குற நடவடிக்கையா தான் பாகிஸ்தான் வந்து இப்ப வந்து இல்ல நாங்க இந்தியாவோட விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில வந்து அவங்களோட போட்டியை வந்து நாங்க புறக்கணிக்கிறோம் புறக்கணிக்கிறோன்ற மாதிரி முத சொன்னாங்க. பட் இப்ப என்னன்னா ஐசிசியையும் பிசிசிஐயும் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி திரும்பியும் இந்த போட்டி வந்து இலங்கையில நடத்துற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. அந்த போட்டி வந்து பிப்ரவரி பிப்டீன்த் வந்து நடக்க போகுது.
எப்படியோ கடைசியா ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
இப்ப இந்த போட்டி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், என்ன சுவாரஸ்யங்கள்லாம் நடக்கும்னு கொஞ்சம் பகிர்ந்துக்கிறீங்களா?
ஆக்சுவலி ஆக்சுவலி கண்டிப்பா சின்ன இந்த போட்டி வந்து ஆக்சுவலி என்னன்னா, இப்போ தற்போதைய உலகக்கோப்பை டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியோட வின்னரா இருக்கிறது வந்து இந்தியா தான். அதுவும் இல்லாம அவங்க வந்து இது வரைக்கும் பாகிஸ்தானை வந்து டி டுவெண்ட்டில வந்து எப்பயுமே வந்து ஜெயிக்க விட்டதே கிடையாது. இந்தியா தான் பல முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் வந்து ஓரிரு முறை தான் ஜெயிச்சிருக்காங்க. சோ இந்த தடவையும் வந்து ஆஹ், சூர்யகுமார் யாதவ் தலைமையிலான அணி வந்து தான் கண்டிப்பா ஜெயிக்கும்ன்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. ஏன்னா அவங்க விளையாடுறது வந்து இலங்கையில. இலங்கை வந்து எப்பயுமே வந்து இந்தியாவோட அந்த மைதானம் எப்படி எ- என்ன மாதிரி அமைஞ்சிருக்கும்னா இந்திய அணிக்கு சாதகமா தான் எப்பயுமே இருக்கும். அது அதோட பரப் அந்த ப- அதாவது அந்த மைதானத்தோட இதுவும் வந்து இந்திய அணியோட சாரி இந்தியால இருக்கிற மைதானங்கள் மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதனால என்ன நடக்கும்னா ஆப்வியஸ்லி இந்தியா தான் ஜெயிக்கும்ன்றது என்னோட கருத்து கணிப்பு. ஆனா அந்த போட்டி நடந்தாதான் நமக்கு என்ன தெரியும். அதுவும் இல்லாம அந்த ப- போன தடவை ஒரு இஷ்யூ நடந்தது இல்லையா, கை கொடுக்க மறுத்தாங்கன்றது. இப்போயும் அந்த போட்டி முடிவு முடிவப்ப அவங்க கை கொடுப்பாங்களா கை கொடுக்க மாட்டாங்களா, இல்ல அவங்களுக்கு இடையில எந்த மாதிரி விஷயங்கள் போக போகுதுன்றதெல்லாம் வந்து நம்ம போட்டி நடந்தாதான் நமக்கு தெரியும் சின்ன. அது வரைக்கும் நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா பாகிஸ்தானோட முன்னாள் கிரிக்கெட் வீரர்களும் சரி, பாகிஸ்தான் அணியோட அதாவது ரசிகர்களும் சரி, என்னன்னா இந்திய அணிக்கு எதிராக எப்பயுமே ஒரு விதமான ஒரு தாக்குதலையும் வந்து நிகழ்த்திக்கிட்டே தான் இருக்காங்க. அதுவும் இப்ப வந்து சமீப காலமா தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கமெண்ட் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து பாகிஸ்தான் தான் ஜெயிக்க போகுது, இந்தியா வந்து தோக்க போகுதுன்றது வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. பட் நம்ம வந்து இதெல்லாம் வந்து எதையுமே வந்து தெளிவா இப்போதைக்கு சொல்ல முடியாது. போட்டி முடிவுகளை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம பிப்ரவரி பிப்டீன்த் அன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணி கண்டிப்பா பார்க்கலாம். சொன்னா ஆஸ் இந்தியன் கிரிக்கெட்டர் ரசிகரா நான் என்ன சொல்றேன்னா, இந்தியா தான் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவேன். ஸோ இந்தியா ஜெயிக்கணும்னு தான் நானும் விருப்பப்படுறேன். சொன்னா
ஓகே தேவிபிரியா, நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்தியா தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது இந்தியாவுடைய கனவுனே சொல்லலாம். நிச்சயமா இந்தியா இந்த கோப்பையில நிச்சயமா வெல்லும். எங்களோட நேர்காணல்ல பகிர்ந்துகிட்டு உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணதுக்கு மனமார்ந்த நன்றி தேவிபிரியா.
ரொம்ப நன்றி.